மக்களே, இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதிலே எனக்கு தெரிஞ்ச முகங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பீஸ் வந்து இன்றைக்கி வந்து உள்ளே போகுது. ஒரு சில பீஸுகள் வந்து எனக்கு தெரியாத பீஸுகளாக இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பீஸுகளுடைய பேரை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட ரோடு ரோடாக போயிட்டு புட்டி கண்ணாடி போட்டு குட்டி மியா கலீஃபான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி குட்டி கண்ணாடியை போட்டுக்கிட்டு ரோடு ரோடாக போயிட்டு கொஷின்ஸ் வந்து கேட்டுப்பாங்க. டபுள் மீனிங் கொஷின்ஸ் கேட்கறது, இன்டர்வியூ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு இருந்த விஜே பார்வதி. ஸோ இவங்களுடைய ரியல் கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஏதோ இர்பானுக்கும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு கிளாஸ் ஆச்சு. அதே மாதிரி நிறைய இன்டர்வியூகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை போடுற மாதிரி வந்து பேசுவாங்க. சண்டை போடுற மாதிரிலாம் இல்லை, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனாலுமே பொங்கி எழுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. நிறைய ஃபைட்ஸ்லாம் வந்து பார்த்துருக்கோம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இன்டர்வியூவில் வந்து பார்த்துருக்கோம். இவங்க ஒருத்தவங்க வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ramyajoo. ஸோ இவங்களை பற்றி ஒரு வீடியோவே வந்து நம்ம வந்து தனியாக போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க் வந்து நான் கீழே கமெண்டில் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க யார் அப்படின்னா அரோரா சின்க்ளைனர். இவங்களை பற்றி நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டோம். ballon akka. இவங்களை பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்ல தேவையில்ல. ballon அக்கான்னு போட்டிங்கனாவே வந்துடும். இருந்தாலும் வந்து அவங்கள பற்றி போட்டுக்கக்கூடிய அந்த வீடியோ வந்து நான் கமெண்டில் வந்து போடுறேன். இவங்க வந்து எந்த இடத்துல வந்து ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னா இவங்க வந்து யூடியூப் சேனல் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பலூன் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வந்து கேட்பான். மீன்ஸ் ஆஃப் மார்பகத்துக்கிட்ட. ஸோ அந்த மாதிரி வந்து கேட்க இவங்க வந்துங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த மேல் பாகத்தை வந்து ப்ரெஸ் பண்ணி காமிச்சு உள்ளே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இன்னொருத்தவங்க கமெண்ட் வந்து போடுவாங்க. இந்த மாதிரி இந்த ஏதோ ஒரு சம்திங் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி துணி இல்லாமல் வீடியோ போடுவீங்களா அப்படின்னு ஏதோ சம்திங் வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் தாவணி மட்டுமே போட்டுட்டு வேணால் வீடியோ போடுறேன் அப்படின்ற மாதிரி. அதாவது இது உள்ளே இது இது பார்த்தா ஜாக்கெட் எதுவும் போடாமல் நான் வந்து மேலே வந்து தாவணி மட்டுமே போட்டு நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த டபுள் மீனிங்கில் பேசுகிறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கை வந்த கலை அப்படின்னு சொல்லுவேன். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகமத் அப்படின்னு சொல்லிட்டு அகமத் மேனனும் சம்திங் வந்து வருவார். அவரும் பார்த்தீங்கன்னா இந்த பிக்பாஸ் வீட்டில் இருக்காப்புல. அவரும் வந்து இந்த பிக் பாஸில் ரிவ்யூ பண்ணக்கூடிய ஆள் தான். அவரும் வந்து உள்ளே இருக்காப்புல. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கும். ஸோ அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து எல்லோரும் வந்து கிளாப்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து கிளாப்ஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு சவுண்ட் ஒன்று வரும். ஸோ அந்த சவுண்டை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டபுள் மீனிங்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சவுண்டை வந்து தட்டினீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் மீனிங்கில் இந்த பொண்ணு வந்து பேசுவாங்க. நிறைய இடங்களில் டபுள் மீனிங் அப்படின்றத இந்த அரோரா சின்க்ளைனர் அவர்கள் வந்து பேசக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ உள்ளே எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து செக்ஷுவலாக ஃபேமஸ் ஆகி போனவங்க அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து ஒத்துக்கிறதாகணும். அடுத்து எனக்கு தெரிஞ்சு யார் உள்ளே போகிறாங்க அப்படின்னா ஐயோ சாமி, இவனையெல்லாம் வந்து எதுக்கு தான் உள்ளே அனுப்புனாங்கன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு மென்டல் ப்ரெஷர் வந்து உருவாயிடுச்சு. யார் அப்படின்னா அவன் தான் வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள். வயசானவர் தான், மரியாதை கொடுக்கணும். இருந்தாலும் வந்து எனக்கு வந்து கொடுக்க தோணலை. இவர் வந்து நல்லா ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் நானே வீடியோ போட்டு வந்து இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணேன். பட் என்ன அப்படின்னா இந்த ஆள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பேசின விஷயங்கள், இவர் பண்ண அந்த விஷயங்கள், ஜாதி சம்மந்தமாக பேசின கருத்துக்களாக இருக்கட்டும், நிறைய இடங்களில் தன்னை வந்து ஒரு பெரிய வெண் பூ மாதிரி வந்து பேசுனதாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சச் இரிட்டேட்டிங் தான் வந்து ஆச்சு. ஸோ இவர் வந்து உள்ளே போகிறாரு. ஸோ மொதல் வாரத்தில் ஒரு ஆளை வந்து எவிக்ஷன் பண்ணி வந்து வெளியில் அனுப்புவாங்க. ஸோ அந்த ஒரு பீஸுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சரியான ஒரு பீஸாக இருப்பார். ஏன் அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து இவர் வந்து கொத்து கொத்துன்னு கொத்துவாங்க. இவரை வந்து ஒரு ப்ரோக்ராமுக்குள்ளே வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னாவே இவரை வந்து வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாருமே வந்து கூப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி பிக் பாஸ்குள்ளே கூப்பிட்டு இவரை வந்து வச்சு மர்த மர்கையா பண்ணிவிட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்து கூப்பிட்டுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். அடுத்து ஒரு பீஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், காமெடியாக வந்து பேசுவார். கொங்கு சம்திங் வந்து பேர் வரும். ஸோ அவருடைய பேர் வந்து நான் கீழே வந்து போடுறேன். ஸோ நல்லா அற்புதமாக பேசக்கூடிய ஒரு ஆள், காமெடியாக குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபன்னாக வந்து பேசுவார். அதே மாதிரி வந்து பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த காலத்தில் பெண்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பெண்ணியம் சம்மந்தமான விஷயங்கள், நம்ம வாழ்வியல் சம்மந்தமான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து காமெடியாக வந்து பேசுவார். ஸோ இந்த மாதிரி வந்து பேசினா வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. பெண்கள் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கு நான் வந்து சொல்ல வேணும், இப்படி தான் இருக்கணும், கட்டுக்கோப்பாக இருக்கணும்னு சொன்னால் வந்து யாருக்கும் வந்து பிடிக்க போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை போட்டு ஏதாவது வந்து பற்ற வைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இந்த அஞ்சு பேர் அஞ்சு ஆறு பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மு, எனக்கு தெரிஞ்ச முகங்கள் வந்து இவங்க தான். மற்றபடி வந்து எல்ஜிபிடி கியூ அப்படின்ற இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து போகிறாங்க. எப்படி கேரளாவில் ஒரு கப்புள்ஸை வந்து உள்ளே இறக்கி விட்டாங்களோ அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு பொண்ணை மட்டும் வந்து உள்ளே இறக்கி விடுறதாகவும் ஒரு சில தகவல் வந்து வந்திருக்கு. என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் வந்து இவங்க இந்த மாதிரியான தெரிஞ்ச முகங்கள் வந்து போகுது, இதுங்க எந்த அளவுக்கு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்க பார்க்க அவங்களுடைய அந்த வாழ்க்கை, அந்த வாழ்வியல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஒரு நூறு நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கண்டென்ட் கிடச்சிச்சு. ஸோ இத்தனை நாள் வந்து கண்டென்ட் இல்லாமல் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து கண்டென்ட் வந்து கிடைக்குது. எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு மினிமம் ரெண்டு வீடியோவாச்சும் வந்து போட்டுருவேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. கண்டிப்பாக வந்து நல்லதாக வந்து பண்ணுவேன், நல்ல மாதிரியாக வந்து பண்ணுவேன் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட பிக் பாஸ் இன்னையோட நான் வந்து பிக் பாஸை வரவேற்கிறேன். நன்றிகள்.